ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. தேவானாம் ச ரிஷீணாம் ச குரும் காஞ்சன சந்நிபம் புத்திபூதம் திரிலோகேஷம் தம் நமாமி ப்ரஹஸ்பதிம். சுராச்சாரியாய வித்மகே சுரசிரேஷ்டாய தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். அன்பார்ந்த எங்களுடைய devotee nation plus தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவ ஆகம பாடசாலை, சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம். அடியேனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் தற்சமயம் நமது devotee nation plus தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தோம்னால் குரு பகவானுடைய வக்கரகதி பலாபலன்கள், வக்கர பயிற்சின்னு சொல்லலாம். அந்த வக்கரகதி பலாபலன்கள் இந்த மேஷம் முதல் மீனம் ராசி வரைக்கும் இருக்கக்கூடிய பன்னிரெண்டு ராசி நேயர்களுக்கும் என்ன நன்மைகள் தீமைகளை தரப்போகிறது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் நாம் விரிவாக காண்கிறோம். குரு வக்கர பயிற்சின்னு சொல்லுவாங்க, நல்லா தெரிஞ்சுக்கணும். பயிற்சி அப்படின்னா ஒரு இடத்தை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறது தான் பயிற்சி. ஒரு இடம் பெயர்றது. இப்போ இந்த வீட்டில் இருக்கோம்னா நூறு வீட்டுக்கு போகிறது தான் பயிற்சி. ஆனால் குரு பகவானை பொறுத்த வரைக்கும் இடம் மாறலை, அதே ரிஷபராசியில் தான் இருக்கார். வக்கரம் அப்படின்னா திரும்பிக்கிறது. அவனுக்கு வக்கர புத்திடா அப்படிலாம் சொல்கிறோமா இல்லையா? அதாவது ஆப்போசிட், நேரான புத்தி இருக்கிறவன் நேராக நேர்மையாக இருப்பான். அவனுக்கு வக்கர புத்திங்கும்போது அவனுக்கு திரும்பின புத்தி, அதாவது தாறுமாறாக இருக்கிறது, திரும்பி இருக்கிறது. அப்போது அதே வீட்டிலேயே குரு பகவான் உங்களை பார்க்காமல் திரும்பி உட்காந்துக்கிறதுக்கு பேர் வக்கரம்னு பேர். அது பயிற்சின்னு சொல்ல முடியாது. நிறையா சேனல்களில் நிறையா டிவியில் பார்த்தீங்கன்னா அதை பயிற்சின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் வக்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. வக்ரம்ங்கிறது வேறு, வக்ரம் தான் கரெக்டான வார்த்தை. இப்போ குரு வக்ரம் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்குறோம். அதற்கு முன்னாடி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா குரு பகவானை பற்றி தெரிஞ்சுக்கணும். நம்ம குருன்னா யார்? இப்போ நவகிரகங்கள் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். ஒம்பது கிரகங்கள், அவங்க இல்லாமல் இந்த உலகங்கள் இயலாது, இயங்காது. பன்னிரெண்டு ராசிகள், ஒம்பது கிரகங்கள். நமக்கெல்லாம் எப்படி சொந்த வீடு இருக்கோ அந்த மாதிரி கிரகங்களுக்கு வீடு அப்படின்னு சொல்லக்கூடியதான் இந்த பன்னிரெண்டு ராசிகளும். சிம்ம ராசி சூரிய பகவானுக்கு வீடு, கடக ராசி சந்திர பகவானுக்கு வீடு, மேஷம் விருச்சிகம் செவ்வாய் பகவானுக்கு வீடு, மிதுனம் கன்னி புத பகவானுக்கு வீடு, தனுசு மீனம் இது ரெண்டு குரு பகவானுக்கு வீடு, குருவோட வீட்டில் பிறந்தவர்கள். ரிஷபம் துலாம் சுக்கிர பகவானுடைய வீடு, மகரம் கும்பம் சனி பகவானுடைய வீடு. அப்போது ஒம்பது கிரகங்கள், பன்னெண்டு ராசிகள். அஞ்சு கிரகங்களுக்கு ரெண்டு ரெண்டு வீடு, இரண்டு பத்து, சூரியன் ஒன்று பதினொன்று, சந்திரன் ஒன்று பன்னெண்டு. வீடுகள் முடிஞ்சது, ராசிகள் முடிஞ்சது. ராகு கேதுகளுக்கு அப்படின்னு சொந்த வீடு கிடையாது. அப்போதைக்கு பயிற்சியாக எங்கே இருக்காங்களோ அது சொந்த வீடு. இப்போ ராகு பகவானுக்கு வந்து மீனராசி சொந்த வீடு அடுத்த பயிற்சி வரைக்கும். கேது பகவானுக்கு கன்னி ராசி இப்போ சொந்த வீடு. சரியா? எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, நமக்கு வீடு இருக்குது அப்படிங்கிற காரணத்தினால நம்ம வாழ்நாள் முழுவதும் நம்ம எல்லாரும் வீட்டுக்குள்ளேயே யாரும் தங்கி இருக்கிறதில்ல. பல வேலைகளாக அங்கேயும் எங்கேயும் அலையிறோம், ஓடுறோம். அந்த மாதிரி இந்த கிரகங்களும் அவங்கவுங்க வீடு, இப்போ நான் சொன்னேனே அந்த பன்னெண்டு ராசிகள் அவங்கவுங்களுக்கு ஒரு வீடு சொன்னேனே, அதிலேயே இருந்து நமக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணுவாங்கன்னு நினைக்க வேண்டாம்.
அவங்களும் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போயிட்டு வந்துட்டு தான் இருப்பாங்க. அதற்கு பெயர் பெயர்ச்சின்னு பேர். எப்படி ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகிறதுக்கு பெயர் தான் பெயர்ச்சி. அதே ராசியிலே இருந்தால் வக்கரம் அல்லது நேராக இருக்கிறது, இது ரெண்டும் தான். இப்போ பெயர்ச்சி ஆகிறதுல பார்த்தோம்னா அதிகப்படியாக ஒரு கிரகத்தில் தங்கி ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படின்னு பண்ணுறது நான்கு கிரகங்கள் மட்டும்தான். ஃபஸ்ட்டு சூரிய பகவான் ஒரு மாத காலம் ஒரு ராசியில் சஞ்சரிப்பார், அப்புறம் பெயர்ச்சி ஆயிடுவார், சூரிய பெயர்ச்சி. சந்திர பகவான் வெறும் ரெண்டரை நாள் மட்டும்தான், டூ அண்ட் ஆஃப் டேஸ், அப்புறம் பெயர்ச்சி. ரெண்டரை நாளைக்கு பெயர்ச்சியாக இருந்த ஒருத்தர் தான். செவ்வாய் புதன் சுக்கிரன்னா நாற்பது நாள் நாற்பத்தஞ்சு நாள். அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் நமக்கெல்லாம் தரக்கூடிய கிரகங்கள் ஃபஸ்ட்டு சனி பகவான் இரண்டரை ஆண்டுகள், ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது அப்படிங்கிறது பண்ணுறார். அதுக்கு அடுத்தது ராகு கேது ஒன்றரை வருஷம் ஒரு ராசியில் தங்கி நல்லது கெட்டது பண்ணுறாங்க. அப்புறம் குரு பகவான் ஒரு வருடம் ஒரு ராசியில் தங்கி நல்லதும் கெட்டதும் செய்வார். இது பயிற்சி விவரங்கள். எதற்காக சொல்கிறேன்னா, இந்த ஒம்பது கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. நமக்கெல்லாம் ஒரே வீட்டிலே அஞ்சாறு பேர் இருந்தாலும் எல்லாம் ஒரே வேலையை செய்கிறது இல்லை. அவர் இதில் இருக்கார், இவர் இன்கம் டேக்ஸில் இருக்கார், அவர் கஸ்டம்ஸில் இருக்கார், போலீஸாக இருக்கார், இவர் தாசில்தார், ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு அலுவலில் இருக்கும். அந்த மாதிரி இந்த ஒம்பது கிரகங்கள் அப்படின்னு எடுத்துட்டால் சூரிய பகவானுக்கு என்ன வேலைன்னா ஆத்மகாரகன் பித்திருக்காரகன் பேர். நம்மளுடைய ஆத்மா ஹிருதய சம்பந்தமான நோய்கள், அரசியல், அரசாங்கம், அரசு வேலை, தகப்பனார் வழி சொத்து, தகப்பனார் உடல் நலம், இதெல்லாம் பார்த்துக்கிறது சூரியனோட வேலை. சந்திர பகவானுக்கு என்ன வேலைன்னு பார்த்தோம்னா மனோகாரகன் மாத்ருகாரகன். தாயாரை பற்றி நான் சொன்ன மாதிரி தாயார் உடல் நலம், தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வகையான உறவுகள், மனசு, நம்மளுடைய மனோரீதியான எண்ணங்கள், செயல்கள், புத்திகள், ஒரு சைக்காட்ரிக் ப்ராப்ளம் வர்றது, மனோ பயம் வர்றது, பதட்டம் வர்றது, தெளிவில்லாமல் தெரிகிறது, சந்தோஷமாக இருக்கிறது, இதுக்கெல்லாம் சந்திரன் தான் காரணம். அவருடைய வேலை அது. செவ்வாய் பகவான் பூமிகாரகன், சகோதரகாரகன், மருத்துவகாரகன் இப்படி சொல்லலாம். பூமி, நிலம், வீடு, விவசாயம், அக்ரிகல்ச்சர், நிலத்தடி நீர், நெடுஞ்சாலை, கட்டுமானங்கள், காவல்துறை, உணவு, மருத்துவம், சகோதர வர்க்கம், இதெல்லாம் அவர் பார்த்துப்பார், உடன் பிறந்தவர்கள் இதெல்லாம். நாலாவது பார்த்தோம்னா புத பகவான். புதனுக்கு என்ன வேலைன்னா வித்தைக்காரகன், படிப்பு, உத்தியோகம், தொழில், வேலை வாய்ப்பு, இது புதனால தான். அதனால தான் பொன் கிடைத்தாலும் கிடைத்தும் புதன் கிடைக்காதும்பாங்க. பேர்பட்ட நவகிரகங்களில் மிகவும் முக்கியமான தெய்வத்தில் ஒருத்தர் புதன். அப்புறம் பார்த்தோம்னால் குரு பகவான். குரு பகவானுக்கு மட்டும் இந்த கிரகங்களுக்கெல்லாம் இல்லாத சிறப்பு ஒன்று உண்டு. ஏன்னா குரு பார்க்க கோடி நன்மை அப்படிம்பாங்க. குரு பகவான் மட்டும் பார்த்தாலே போருமா, இங்கே இருக்கணுங்கிறதே இல்லை. மற்றதெல்லாம் இந்த இடத்துல இருந்தால் தான் சிறப்பு. குரு பார்க்க கோடி நன்மை. அப்போ திருமண பலன், திருமணமாகிறது, வம்ச விருத்தி ஏற்படுது, பொன், பொருள், ஆடை, ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், இல்வாழ்க்கைக்கு தேவையான அனைத்தையும் தரக்கூடியவர் குரு பகவான். அதனால தான் ஒரு திருமணம் பார்க்க பண்ணுறோம்னா குரு பலன் வந்துருச்சான்னு பார்ப்பாங்க. அந்த குரு பலன் அப்படிங்கிறது குரு எந்தெந்த இடத்த பார்ப்பார்? அவர் உட்கார்ந்த நேரத்துலேருந்து ரெண்டாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடம், ஒன்பதாம் இடம், பதினோராம் இடம், இங்கெல்லாம் குரு பார்வை. ஸோ இந்த இடத்துல குரு பகவான் இருந்தார் அப்படின்னா நமக்கு பார்வைப்பட்டதுனாலும் அந்த குரு பலன் கிடைக்கும்.
குருவனுடைய அனுகிரகத்தால் நான் சொன்ன திருமணம், குழந்தை பாக்கியம், சொத்து பத்துக்கள், உத்தியோகங்கள், ஆடை ஆபரணங்கள், வஸ்திரங்கள், நகைகள், பொருளாதாரங்கள் இவையெல்லாம் குரு பகவானால் ஏற்படுறது. அடுத்தது சுக்கிர பகவான். சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்தனால் கலத்திரக்காரகன், திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி உறவு, சந்தோஷங்கள், தாம்பத்தியம், பொருளாதாரங்கள், வங்கி, நிதி நிறுவனம், ஃபினான்ஸ், இதெல்லாம் சுக்கிரனுடைய வேலை, ஆபரணங்கள் இதெல்லாம். அப்புறம் சனி பகவான். சனி பகவானுக்கு என்ன வேலைன்னா ஒரே வேலை தான், ஆயுளை எடுக்கிறது, ஆயுள்காரகன். அதனால தான் சனிக்கெல்லாம் பயந்துக்கிறது. இந்த ரெண்டரை வருஷம் இருக்கிறதே அதிகம் அவர் தான். ஏழரை சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி, இப்படி நிறைய விரயச்சனி, கண்டகச்சனி, காரகச்சனி, மாரகச்சனி, ஜென்மச்சனி, வாக்குச்சனி, வாகனச்சனி, பாதச்சனி நிறைய இருக்குது. அப்போது சனி இந்தந்த இடத்துல இருக்கும் பொழுது இந்த மாதிரி பிரச்சனைகளை கொடுக்குறார். சனி ஆயுளை கொடுக்கக்கூடியவர், ஆயுளுக்கு காரணம் அவர் தான், உடல் நலத்திற்கு. இப்போ அவர் வந்து அதனுடைய வேலையை பார்க்குறார். ராகு யோகக்காரகன், யோகத்தை திடீர் யோகத்தை கொடுப்பவன் ராகு. கேது மோட்சக்காரகன், இறை வழிபாடு, ஆன்மீகம், தியானம், தவம், யோகம், ஜெபம், இந்த மாதிரி மோட்சத்தை கொடுக்குறது கேது. எதுக்காக சொல்கிறேன்னா ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகள் உண்டு. அதில் மிகவும் முக்கியமான தெய்வம் அப்படிங்கிறது எளிமையான தெய்வம் குரு பகவான். குரு அப்படிங்கிற வார்த்தைக்கு என்ன பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருளை போக்குபவன் அர்த்தம். நமக்கு இருக்கக்கூடிய அறியாமை அப்படிங்கிற இருளை போக்குறவர் தான் குரு. அதனால தான் வாத்தியார டீச்சரெல்லாம் குருன்னு சொல்கிறோம். நமக்கு தெரியாத சொல்லிக் கொடுத்து நமக்கு அறியாமை அப்படிங்கிற இருளை போக்கி ஞானத்தை உபதேசிக்கிறார், அதான் குரு. இப்போ நவகிரகங்களில் இருக்கக்கூடிய குருவுக்கு என்ன வேலைன்னா நான் சொன்ன மாதிரி அனைத்து விதமான காரியங்களுக்கும் அவர் பார்வை இருந்தால் தான் அது படும், அந்த காரியம் நடக்கும். குரு பார்வை இருக்கா பாருங்க, அப்போ அந்த சூப்பராக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எதுக்காக இருந்தாலுமே குரு அஸ்தமனமோ குரு மூடமோ குரு மறைவோ ஏற்பட்டிருந்தால் எந்த ஒரு நல்ல காரியமே நம்ம பண்ணுறதில்ல. குறிப்பாக ஒரு கும்பாபிஷேகம் பண்ணுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, ஒரு கிரகப்பிரவேசம் பண்ணுறோம், வீட்டில் திருமணம் வைக்கிறோம் அப்படின்னா அன்றைய தினத்தினுடைய கட்டத்தை பார்ப்பாங்க. நம்ம ஜாதகம் அப்படிங்கிறதெல்லாம் ரெண்டாவது. அன்றைய தினத்தினுடைய கட்டத்தில் குரு பகவான் ஏழு எட்டில் குரு மறைஞ்சிருக்காரா, பன்னெண்டு குரு மறைஞ்சிருக்காரா, குரு பார்வை இருக்கா நம்ம வைக்கிற லக்னத்திற்கு, இப்படியெல்லாம் குருவை வைத்துத்தான் அனைத்து காரியங்களுமே தீர்மானிக்கப்படுகிறது. குருவில்லா வித்தை பால், குருவில்லைன்னா அந்த கல்வி பால், குருவில்லாத ஒரு சுப நிகழ்ச்சி அப்படிங்கிறது பாலாக போயிடும். இப்போ அதனால தான் ஒம்போதில் குரு, குருவை பற்றி ஏன்னா நவகிரகத்தில் குரு மட்டும்தான் எல்லாருடைய நட்பு, எல்லா நட்பு கிரகமாக வச்சுருப்பார். மிகவும் சக்தி வாய்ந்த கிரகம், நன்மைகளை மட்டுமே செய்யக்கூடிய கிரகம் குரு. அப்பேற்பட்ட அந்த குரு பகவானை பற்றி சொல்லிடணும்னா நிறையா சொல்லலாம். அவருக்கு பிடித்த வண்ணம் மஞ்சள் கலர், அவருடைய திசை வடக்கு, அதனால தான் வடக்கு வாசல் வீடு வச்சு கட்டுறது குபேரனுடைய திசை. இப்போது அந்த குரு பகவானுக்கு பிடித்த புஷ்பம் முல்லை மலர், சுண்டல் கடலை, இதெல்லாம் அவரை திருப்தி பண்ணுறதுக்காக நம்ம இந்த பொருட்களை எல்லாம் இந்த குரு தோஷம் உள்ளவர்கள் குருவாரம்னு சொல்லக்கூடிய வியாழக்கிழமை தோறும் ஆலயத்திற்கு சென்று இதெல்லாம் சமர்ப்பித்து நம்ம குரு பகவானை வழிபட்டு வருகிறோம். அப்போது ஒரு இடத்துல வந்து குரு பகவான் அப்படிங்கிற பார்வைப்பட்டால் அந்த இடம் மிகவும் மோசமாக இடமாக இருந்தாலும் அந்த இடம் சுபிட்சம் பெறும் அப்படிங்கிறது மிகச்சிறப்பு.
நிறைய சொல்லிகிட்டே போகலாம் குரு பகவானை பற்றி சொன்னால். அப்பேற்பட்ட இந்த குரு வக்ரம் அப்படிங்கிறத நடக்குது. அதாவது ஒரு குருவனுடைய ஒரு ராசியில் தங்கக்கூடிய நேரம் காலம் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஆண்டு காலம். அந்த ஒரு ஆண்டு காலத்தில் நேராக நேர்பார்வை, நேர்கொண்ட பார்வையாக இருக்கிறதுங்கிறது வேறு. பட் ஆனால் வக்கர பார்வை, வக்கரகதிங்கும்போது திரும்பி நின்று பார்க்குறார். இப்போ பலாபலன்கள் மாறுபடும், வேறுபடும். அந்த வக்கரம் எப்போ ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமை என்றைக்கு ஆரம்பிக்குது இந்த வக்கரம் அப்படிங்கிறது. அப்புறம் என்னைக்கு முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்றைய தினம் நிறைவு பெறுது வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம். இந்த மூன்று மாத காலங்களில் நூற்றி பதினாறு தினங்களில் இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் என்னென்ன நன்மை அப்படிங்கிறத பார்க்கிறோம். அன்பார்ந்த எங்களுடைய உத்திரம், ஹஸ்தம், சித்திரை ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கன்னிராசி நேயர்களுக்கு குரு பகவானுடைய வக்கர பயிற்சி அப்படிங்கிற பலன்களை பார்க்கிறோம். இந்த வக்கர பலாபலன்கள் அப்படிங்கிறதுனால் நமது கன்னிராசிக்கு குரு பகவான் ஒன்பதாம் இடத்துல இப்போ இருக்கார், நன்மை செய்து கொண்டிருக்கார். நான் முதல்ல சொன்ன மாதிரி ஓடிப்போனவனுக்கு ஒம்போதுல குரு, ஆப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனின்னு பழமொழி. அதாவது கஷ்டங்களை விட்டு ஓடினவன் அவனுக்கு ஒம்போதுல குரு இருந்தால் எந்த கஷ்டமும் வராதான். அகப்பட்டவனுக்கு அஷ்டமத்தில் சனி, எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கக்கூடியவன் எட்டில் சனி இருந்தால். அப்போ ஒம்போதுல குரு அப்படிங்கிறது ஒரு பெரிய பெரிய ஒரு யோகம், எல்லாருக்கும் கிடைக்காது. ஒரு வருட காலம் மிகச் சிறப்பானது யோகத்தை தரக்கூடிய விதமாக தான் அந்த குரு பகவான் உங்களுக்கு ஒம்போதில் உட்காந்துட்டு நீங்கள் நினைக்காததெல்லாம் நடந்துருக்கும். கடந்த இரண்டு ஆண்டுகள் பாவம் ரொம்ப கஷ்டங்கள் பட்டிருந்தீங்க. சனியினால் அர்த்தாஷ்டம சனி, குரு மறைஞ்சு பல துன்பங்களை அனுபவித்து பல இன்னல்களை சந்த சந்தித்து பல கஷ்டங்களை தாண்டித்தான் இந்த ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் இப்போ வந்திருக்கீங்க. இந்த வக்கரபலாபலன்கள் அப்படிங்கிறதுனால் மிக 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 சாதகமாக உங்களுக்கு இருக்குது. கவலையே பட வேண்டாம். கேது கன்னியில் உங்கள் ராசியில் இருந்தாலும் சில பேர் பார்த்தீங்கன்னா சட்ட ரீதியான பிரச்சனை, நரம்பு சம்பந்தமான கோளாறுகள், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருந்திருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து இப்பொழுது விடிவு காலம் அப்படிங்கிறது ஏற்படுது. குறிப்பாக சொல்லப்போனால் இந்த பயிற்சியார் காலத்தில் உங்களுடைய ராசியில் சூரிய பகவானும் புத பகவானும் சஞ்சரிக்கிறாங்க, அதுவும் நன்மை. சில பேர் தகப்பனாருக்கு உடல்நலம் பாதிப்பு, ஹிருதய சம்பந்தமான கோளாறுகள், இந்த மாதிரிலாம் நமக்கோ நம் தகப்பனாருக்கோ இருந்து கொண்டிருக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய பிரச்சனையிலிருந்து கூட இந்த வக்கரகதி பலன்கள் நமக்கு நிவர்த்தியை கொடுக்கும். அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை சற்று கூடுதலாக நடக்கும். தகப்பனாருடைய சொத்துக்கள் கிடைக்கும். தகப்பனாருக்கு இருந்து வந்த உடல்நலம் சீராகும். அரசியல்வாதிகளுக்கு பெரும் நன்மை அப்படிங்கிறது உண்டாகும். பெரிய பெரிய பதவிகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டாகுது. தாய்மாமா வகையில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். வெளியூர் பிரயாணங்கள் வெற்றியை தரும். குறிப்பாக சொல்லப்போனால் இந்த கேளிக்கை, விளையாட்டு, சுற்றுலாத்துறை இதில் எல்லாம் பணியாற்றக்கூடியவர்களுக்கு சிறப்பு. ஏன்னா பிரதட்சணம் கேதுதான் அதுக்கெல்லாம் அதிபதி. மன மகிழ்ச்சியாக வச்சிருக்கக்கூடியவர் அந்த துறையில் பணியாற்றக்கூடியவர்கள். பிறரை மகிழ்வித்து மகிழ் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி மகிழ்வித்து மகிழக்கூடியவர்களுக்கு நன்மைகள் கூடுதலாக உண்டாகும். விளையாட்டுத் துறையில் இருக்கிறவங்க சாதிக்கலாம், பதக்கங்கள் வாங்கலாம், பட்டங்கள் பெறலாம். நமது பெயர் எல்லாரும் அறியக்கூடிய அளவில் நம்ம விளம்பரப்படுத்திக் கொள்ளலாம்.
நாம் படுத்து வேணால் அதே நடக்கும். அதே மாதிரியே பார்த்தோம்னா ஞானம், அறிவு, கல்வி, இறை வழிபாடு, ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய அமைப்பை கொடுப்பார். பல சுப நிகழ்ச்சிகளில் கலந்துக்கலாம். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்தலாம். வீட்டில் கல்யாணம் நடத்தி பார்க்கலாம். பெரியவங்களுக்கு அறுபதாம் கல்யாணம் பண்ணி பார்க்கலாம். இது மாதிரி இதர விசேஷங்கள் அனைத்தையுமே நடத்தி பார்க்கலாம். வீட்டிற்கு தேவையான அனைத்து பொருட்களையும் வாங்கி மகிழலாம். லாபஸ்தானத்தில் உபதாபனத்தில் இருக்கிறதுனால மிகச்சிறப்பு. ஓடிப்போனவங்களுக்கு ஒம்போதுல குரு. அப்போது திருமண பிராப்தி அவசியம், திருமணம் பிராப்தி உண்டாகும். தடைபட்டு வந்த திருமணங்கள் நிச்சயிக்கப்படும். விரும்பியவரனை அடையலாம். அதுலேயும் ஒரு பாயிண்ட்டு, நாங்கள் லவ் பண்ணுறோம், வீட்டில் ஒத்துக்கலை, தெரியாது, என்ன பண்ணுறதுங்க சுவாமி, வாய்ப்பு இருக்கா அப்படிலாம் ஜாதகம் பார்ப்பாங்க. அப்போ அந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதிரி நேரங்களில் கண்டிப்பாக கிடைக்கும். விரும்பிய வரனை எல்லாருடைய சம்மதத்துடனும் திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கன்னிராசிக்கு இப்போ வந்திருக்கு. அதே மாதிரி பல நாட்களாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதியினர்களுக்கும் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுது. வம்சவிருத்தி ஏற்படுது. பூர்வீக சொத்துக்களில் இருந்து வந்த வில்லங்கம், விவகாரம், பிரச்சனைகள் இருந்த இடம் தெரியாமல் மறையும். எல்லாருமே சாதகமாக ஒரு பூர்வீக இடம் நாலஞ்சு தலைமுறையாக இருக்குது, அதில் எல்லாருக்கும் பங்கு இருக்குது, ஒருத்த ஒத்து வந்தால் ஒருத்த ஒத்து வரல, என்ன பண்ணுறது அப்படின்லாம் யோசிச்சுட்டு இருந்த பிரச்சனைகளுக்கு தற்சமயம் தீர்வு காணலாம். எளிதாக நடைபெறக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். உடல்நலக் கோளாறு நிறைய பேருக்கு பார்த்தோம்னா உடம்புல பிரச்சனைகள், என்ன வியாதினே தெரியாது, ஆனால் உடல்நலம் பாதிக்கப்படும். மருத்துவ செலவு எண்ணில் அடங்காமல் மருத்துவ செலவு பண்ணிகிட்டே இருப்போம். இப்போ இந்த மருத்துவ செலவுகள்லேருந்து நம்ம வெளியில் வரலாம். மருத்துவ செலவுகள் குறையும். குறிப்பாக மருத்துவம், உணவு, சுகாதாரம், மின்சாரம், காவல்துறை, ரயில்வே பணியாளர்கள், கட்டுமான பணியாளர்கள், இவங்களுக்கெல்லாம் கூடுதல் நன்மைகள் அப்படிங்கிறது இந்த வக்கர பயிற்சியில் ஏற்படும். நல்லா தெரிஞ்சுக்கணும். நான் சொன்னேன், வேலையில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த வக்கர பயிற்சி நன்மைகளை கொடுக்கும். பேச்சுவார்த்தைகளின் மூலமாக பல காரியங்களை சாதிக்கலாம். ஆன்மீக பயணங்கள் மேற்கொள்ளலாம். பிறருக்கு தான தர்மங்கள் செய்யலாம். பிறருக்கு உதவி செய்து அவங்க ஒரு ஒரு குடும்பத்தை பிழைக்க வைக்கலாம். அந்த அளவு நமக்கு இருக்கும். நமக்கு வந்தால் தான், சட்டியில் இருந்தால் தானே அகப்பையில் வரும். இப்போ நமக்கு அந்த அளவு வருமானங்களும் செல்வங்களும் பகவான் கொடுப்பார் இந்த குரு. அந்த அதை வச்சு நம்ம ஏதாவது தனா தர்மம் தத சுகம். எப்படி சந்தோஷம் உண்டாகுன்னா தனத்திலிருந்து தர்மம் பண்ணணும், பண்ணால் தான் சந்தோஷங்கள் உண்டாகும். இப்போ இந்த சந்தோஷங்கள் பெறணும்னா நீங்கள் பிறரை வாழ வைக்கக்கூடிய ஒரு நேரம் அப்படிங்கிறது இந்த நேரம். கன்னி கன்னிராசிக்காரங்களுக்கு சனியும் நல்லா இருக்கார், மூன்றாம் இடத்துல மிகச்சிறப்பு. அசையாத சொத்துக்கள் வாங்கலாம். புதிய வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு. இருந்து வந்த வாகனங்கள்லாம் பழுது நீக்கி சரி பண்ணி வைத்துக் கொள்ளக்கூடிய அமைப்பு. குறிப்பாக இரும்பு தொழிற்சாலைகள், factory, foundry, industries, oil mill, petrol bunk, leather work, lathe work, rubber work, இந்த மாதிரிலாம் பண்ணுறவங்களுக்கெல்லாம் வாகன சம்பந்தமான தொழில் இவங்களுக்கெல்லாம் மிகச்சிறப்பானது ஒரு அம்சம் அப்படிங்கிறது ஏற்படுது. பொதுவாக கன்னிராசி அப்படின்னு எடுத்துட்டால் இந்த வக்கரகதி பலன்களில் ஒரு தொண்ணூற்றொம்பது சதவிகிதம் நன்மைகள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இந்த கன்னிராசி நேயர்களில் மாணவர்கள் அப்படின்னா அவங்களுக்கு தொண்ணூறு சதவீத நன்மைகள், அரசியல்வாதிகள், பெண்கள், கலைத்துறை மற்றும் வியாபாரிகளுக்கு தொண்ணூற்றி ஐந்து சதவீத நன்மைகள் ஏற்படுது. இதெல்லாம் பொதுவான பலன்கள். இது போக இந்த பலாபலன்கள் நமக்கு கிடைக்குமா, நானும் கன்னிராசி தான் அப்படின்னா அதில் ஒரு சின்ன ஒரு முற்றுப்புள்ளி இருக்குது. என்னென்னு பார்த்தோம்னா, நம்ம சொந்த ஜாதகத்தில் தற்சமயம் என்ன தசாபுத்தி நடக்குது, இந்த பலன்களையெல்லாம் ஏற்றுக்கொள்ள அடைவு ஏற்றுக்கொள்ளக்கூடிய அளவு நம்ம ஜாதகம் இருக்கா, குரு பகவான் நம்ம ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அப்படிங்களா தெரிஞ்சால் தான் இந்த முழு நல்ல பலன்களையும் நம்ம அனுபவிக்க முடியும்.
எனவே கன்னிராசி நேயர்கள் வக்கரகதிக்கு முன்னாடியோ வக்கரகதி ஆனவுடனோ தன்னுடைய சொந்த ஜாதகத்தை ஒரு தடவை நீங்கள் அலசி ஆராய்ந்து பார்த்துறது அப்படிங்கிறது மிகச்சிறப்பு. அதில் சிறப்பாக இருந்தால் நூற்றுக்கு நூற்றம்பது சதவீத நன்மைகளையும் அடையலாம். எனவே நமது கன்னிராசி நேயர்கள் சொந்த ஜாதகம் பார்ப்பதற்கு இந்த பதிவில் பார்த்தீங்கன்னா ஸ்கிரானிங்லேயே எங்களுடைய அலைபேசி எண்கள் இருக்கும். தாராளமாக தொடர்பு கொண்டு உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து முழு விவரங்களையும் முழு பலாபலங்களையும் தெரிந்து கொண்டு தற்சமயம் நடக்கக்கூடிய அனைத்து நன்மைகளையும் தாங்கள் தவறவிடாமல் சிதறவிடாமல் சிந்தாமல் அனுபவிக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்து ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.